நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான ஆல் பண்ணிவிட்டு உள்ளார வாங்க. Hello guys, welcome to the Siva helping channel. நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, இரண்டு மாடுகள் விற்பனைக்கு உள்ளது வந்துள்ளது. வாங்க அதை பற்றி பார்ப்போம். இப்போ நம்ம ஃபோட்டோவில் பார்க்குறது தான் கெரு மாடு. இது வந்து இப்போ தான் சனை ஊசி போட்டிருக்காங்க. ஆறு மாதம் சனியாக இருக்குது. இதோடைய விலை என்ன சொல்லிருக்காங்கன்னா இருபத்தஞ்சாயிரம் சொல்லிருக்காங்கங்க இதோட விலை. இது வெறும் ஃபிக்ஸ்டு ரேட்டு மட்டும்தான். நம்ம சேனல் மூலிமா வந்தால் விலை குறைத்து தரப்படும். அடுத்தது என்ன பார்க்க போகிறோன்னா ஜெர்சி மாடுங்க. இது வந்து மூணாவது ஈத்து மாடு. இது வந்து நாற்பதாயிரம் விலை சொல்லிருக்காங்கங்க. ஏழு மாதம் சனியாக இருக்குது. இது வெறும் ஃபிக்ஸ்டு ரேட்டு மட்டும்தான். நம்ம சேனல் மூலிமா வந்தால் இன்னும் விலை குறைத்து தரப்படும். மாடு வேணுங்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்குங்க, கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வீடியோ எடுத்து போட்டுக்கிட்டே இருக்கோம். ஒரு சப்ஸ்கிரைபர் கூட வர மாட்டேங்குது. யாரும் சப்போர்ட்டே பண்ண மாட்டேங்க. ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை வ வளர்த்து விடுங்க. சப்போர்ட் பெ சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான ஆல் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.